நண்பர்களே, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏழாம் நம்பர் பிறவி எண்ணாகவோ அல்லது விதி எண்ணாகவோ அமைந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் ஒரு சின்ன ஆராய்ச்சி செய்வோம். பொதுவாக எண் ஏழில் பிறந்தவர்கள் மருத்துவர்களாக இருப்பார்கள், ஆராய்ச்சியாளர்களாக இருப்பார்கள், விஞ்ஞானிகளாக இருப்பார்கள், அதிக அளவில் ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள், கோயிலுக்கு திருத்தொண்டு செய்பவர்கள் அநேகமாக இந்த எண்ணிலே பிறந்தவர்களாக இருப்பார்கள். மக்கள் சேவை, மக்கள் தொண்டு செய்பவர்கள், அதாவது உண்மையான மக்கள் சேவை, மக்கள் தொண்டு செய்பவர்கள் இந்த எண்ணிலே பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள் கடவுளால் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பப்பட்டவர்கள் என்று பொதுவாக ஒரு கருத்துண்டு. இறை அடியார்கள், இறைவன் இந்த பூமியில் அவதாரம் எடுத்த தினங்கள், நாட்கள் பெரும்பாலும் எண் ஏழாக அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த எண் ஏழு ஏழு பிறவி எண்ணாகவோ விதி எண்ணாகவோ அமைந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். மருத்துவர்களுடைய சேவை இந்த ஆண்டு மிகவும் அவசியமானதாக இந்த உலகத்திற்கு இவ்வாண்டு இருக்கும். விஞ்ஞானிகள் புது புது கண்டுபிடிப்புகளை இந்த எண்ணிலே பிறந்தவர்கள் கண்டுபிடிப்பார்கள். ஆன்மீகவாதிகளின் புகழ் ஓங்கும். மேலும் ஏழாம் நம்பரில் பிறந்தவர்கள் அவர்களை அறிவது வெகு எளிது. யாரிடமும் அதிகம் பேச மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் செயல்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களுக்கு பயன் தரக்கூடியதாகவே இருக்கும். கலைத்துறையிலும் இந்த எண் ஏழு முக்கியத்துவம் பெறுகின்றது. நல்ல திரைப்படங்கள், அதாவது மனித சமுதாயத்திற்கு தேவையான திரைப்படங்கள் எடுப்பவர்கள், தத்துவயார்த்தமான படங்கள் எடுப்பவர்கள் பெரும்பாலும், அதுவும் குறிப்பாக இசைத்துறையில் இந்த நம்பரில் பிறந்தவர்கள் அதிகம் இருப்பார்கள். அவர்களுடைய நினைவு எப்போதும் கடவுளை நோக்கியே இருக்கும். இப்படி பிரித்து சொல்வதை காட்டிலும் பிறவியின் ஏழாகவோ அல்லது விதி எண் ஏழாகவோ அமையப்பெற்ற நண்பர்கள், இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒரு ஏற்றமிகு ஆண்டாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் தடைபட்டு நிற்பவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறும். மொத்தத்தில் இது மிகச்சிறந்த ஆண்டாக ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரில் பிறந்தவர்களுக்கு அமையும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.